நீங்க நல்லா பாருங்க, தௌஹீத் ஜமாத் எதுக்குறாங்கல்ல, நாட்டுக்குள்ள எத்தனை இயக்கம் இருக்குது, எல்லா இயக்கத்தாலும் எதிர்க்கப்படுகிற ஒரு அமைப்பு தௌஹீத் ஜமாத். ஒரு ஆளு நம்மளை திட்டாத ஆளு கிடையாது. தப்லீக்காரங்க நல்லா திட்டுவாங்க, ஜமாத் இஸ்லாமி அது பங்குக்கு திட்டும், தமுமுகாரங்க அது பங்கு திட்டுவாங்க, ஜாக்குக்காரங்க அவங்க திட்டுவாங்க, சுன்ன ஜமாத் அது திட்டும், அதற்கு மாறு அவங்க திட்டுவாங்க. எத்தனை மாறு இருக்குதோ அத்தனை மாறு சேர்ந்து திட்டும். எல்லார்ட்டையும் திட்டு வாங்குற மாறு தௌஹீத் ஜமாத் தான். ஏன் மத்தவங்களை திட்டல? ஒருத்தர் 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 திட்டுனா ஒருத்தர் இன்னொருத்தர் திட்டுனால ஒருத்தர் மட்டுமே எல்லாரும் திட்டுறாங்கன்னா மற்றவர்கள் யாரும் ஒருவர் இன்னொருடைய தவறுகளை வெளிப்படுத்துவதில்லை. ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட். என்ன அக்ரிமெண்ட்? நான் செய்யறதை நீ கண்டுக்காத, நீ செய்யறதை நான் கண்டுக்கல. இங்க அந்த பஞ்சாயத்து வேலை கிடையாது. நான் செஞ்சதை நீ கண்டுக்க, நீ செய்யறதை நான் கண்டுக்குவேன். ஏன்? நீ ஒரு மூமின், நான் ஒரு மூமின். வல் மூமினூன வல் மூமினாத்து பஅதுஹும் அவ்லியாஉ பஅதின். மூமினான ஆண்கள் மூமினான பெண்கள் சிலர் சிலருக்கு உற்ற தோழர்களாக இருக்க வேண்டும். எப்படி தெரியுமா தோழமையை வெளிப்படுத்த வேண்டும்? யஅமுரூன பில் மஅரூஃப், நன்மைகளை சொல்ல வேண்டும். வ யன்ஹவுன அனில் முன்கர், தீமைகளை தடுக்க வேண்டும். அப்படித்தான் நீங்கள் நண்பர்களாக இருக்க வேண்டும். உனக்கு நான் நண்பனாக இருக்க விரும்புகிறேன், எனக்கு நீ நண்பனாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அந்த விருப்பம் எப்படி நிறைவேற வேண்டும் தெரியுமா? நான் செய்யற தப்ப நீ கண்டுக்காம இருக்காத, சொல்லு. தப்ப சொல்லு, நான் தப்ப திருத்துவேன், அல்லாஹ்விடத்துல தப்பிச்சுக்குவேன். நீ செய்யற தப்ப நான் சொல்லுவேன், அதை நீ திருத்திக்க, அல்லாஹ்விடத்துல நீ தப்பிச்சுக்குவேன். இது தவறு.